ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு எப்போவுமே ஒரே மாதிரி நம்ம தேங்காய் சட்னி, கார சட்னின்னு சாப்பிட்டு ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிருந்ததுன்னா இந்த kadamba chutney ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கு கூட இந்த kadamba chutney டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து ஒரு மூணு வரமிளகாய், அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா கலர் மாற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த டைமில் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த நாட்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளியும் நமக்கு வந்து நல்லாவே வதங்கி வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் நான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து உருவி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த kadamba chutney வந்து இந்த மாதிரி நம்ம தக்காளி சட்னிக்கு சேர்க்குற எல்லா அந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, அதே மாதிரி இந்த புதினா, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து செய்கிறதுனால இது வந்து கதம்ப சட்னிங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து செய்கிறதுனால இந்த கதம்ப சட்னியோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த புதினாவோட ஃப்ளேவர், கொத்தமல்லி எல்லாமே சேர்க்கறதுனால எல்லாமே கலந்த ஒரு சட்னியோட டேஸ்ட்டு தாங்க கிடைக்கும். இப்போது நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை வந்து நான் ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா சூடு ஆறட்டுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் லைட்டாக விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா சட்னி வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்புக்கு அதே வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா வறுப்பட்டு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னி சேர்த்துக்கலாங்க. சட்னி சேர்த்துட்டு அதே மிக்சி ஜாரில் நமக்கு வந்து அந்த சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கலந்துட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொதிக்க வைக்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க. லைட்டாக எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு உளுந்து சேர்த்துட்டு சட்னி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டா போதும். ரொம்பவே சூப்பரான இந்த kadamba chutney வந்து இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்திக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து தோசையோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி இதை அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.